நான் கடுமையான உழைப்பாளி, நான் பார்க்காத கஷ்டம் கிடையாது. என் உயிரையே மீட்டு எடுத்து வந்திருக்கிறேன். நான் மரணத்தையும் முத்தமிட்டவன். ஆமக்கறி நிறையா இருக்குது கொடைக்கானலில். எல்லாம் பெரிய இடத்து பிள்ளைங்களாம் எங்கே படிக்குதுங்க? எல்லாம் இந்த ஏழைகளை ஏமாத்துறது. அதனால் தப்பு இல்லை, ரெண்டு மொழி தெரிஞ்சுக்கலாம்.
நான் மரணத்தையே முத்தமிட்டவன் சேலம் ஆர்ஆர் பிரியாணி தமிழ்செல்வன் எமோஷனல் பேட்டி. பெரிய இடத்து பிள்ளைகள் எல்லாம் கொடைக்கானலில் இந்தி படிக்கிறார்கள், ஆனால் ஏழை பிள்ளைகள் மட்டுமே ஏமாற்றப்படுகிறார்கள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சேலம் ஆர்ஆர் பிரியாணி குழுமத்தின் தலைவர் சேலம் ஆர்ஆர் தமிழ்செல்வன் செய்தியாளரை சந்தித்தார். அப்பொழுது அவர் செய்தியாளரிடம் கடந்த 21 முதல் 23 வரை வியட்நாம் நாட்டின் டனாங் நகரில் வெற்றிகரமாக நடைபெற்ற இரண்டாவது ஆண்டு உலக தமிழர் மாநாடு நிகழ்வுகளை விளக்கி கூறினார்.
வணக்கம், உங்கள் சேலம் ஆர்ஆர் தமிழ்ச்செல்வன். உலகத்தமிழ் மாநாடு வியட்நாமில் மிக சிறப்பாக நடந்தது. உலகத்தமிழ் மாநாடு வணிகர் மாநாடு. இது தமிழ் மாநாட்டில் உலகெங்கும் தொழில் செய்யக்கூடியவங்க நாங்கள் எல்லாம் கூடி ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை வணிகர்கள் அந்த வகையில் அந்த மாநாடு நடந்தது. மிக சீரும் சிறப்பாக நடந்தது. பாண்டிச்சேரி சேம வாழ்த்து மடல் அனுப்பியிருந்தார். சென்னை அவர்கள், அன்புமணி அவர்கள், சென்னை அவர்கள் நமது ஜிகே மணி பேரனுடைய திருமணம் இருக்கும் காரணத்தால் வாழ்த்து மடலோடு அவர் வர இயலவில்லை. பல பேர் வந்திருந்தாங்க. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் நேரடியாக வந்து 3 நாட்கள் மாநாட்டிலே பங்கெடுத்து தனது கருத்துக்களை பதிவு செய்தார். உலகமெங்கும் 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்திருந்தாங்க. நல்லபடியாக பத்திரிகையாளர்களும் வந்திருந்தாங்க. நம்மளுடைய தமிழகத்திலேருந்து முக்கியமாக நியூஸ் ஒன் இருந்து எல்லாமே வந்திருந்தாங்க. நல்லபடியாக மாநாடு போனது. எங்களுக்கு ஒரு தொப்புள் கொடி தாய் தமிழ் உறவான யாழ்ப்பாணத்துலேருந்து இலங்கையிலேருந்து நிறையா வந்திருந்தாங்க இந்த மாநாட்டில். நம்மளை விட இந்தியாவிலேருந்து வந்தவங்களை விட யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தவங்க அதிகம் எண்ணிக்கை. மிக சிறப்பான முறையில் அந்த மாநாடு எங்களுக்கு வர்த்தத்துக்கெல்லாம் ஒரு தூண்டிலாக அமைந்தது. சேலம் ஆர்ஆர் உலகெங்கும் கிளைகளை தொடங்குவதற்கான பணிகளில் நிறைய பேர் அங்கே கிளைகளை கேட்டிருந்தாங்க. அதுக்கான பணிகள் நாளைக்கு நான் உடனே நேற்று தான் நான் வந்தேன் காலையில் வியட்நாம்லேருந்து.
நாளைக்கு யாழ்ப்பாணம் செல்ல இருக்கின்றேன். ஏன்னா மீட்டிங்கை எப்போவுமே நான் யாழ்ப்பாணத்தில் போட்டது அங்கே எல்லாரையும் சந்தித்து இலங்கை முழுவதுமே மட்டக்களப்பு, வவுனியா, கிளிநொச்சி போன்ற பகுதியெல்லாம் தொழில் புரட்சியை சேலம் ஆர்ஆர் விதைக்க வேண்டும். தொழில் அந்த மக்கள் மத்தியில் அங்கே இருக்கிற தமிழ் பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்க வேண்டும் என்பதற்காக தான் என் உலகத்தின் முதல் கிளையை யாழ்ப்பாணத்திலே தொடங்கினேன். நிறைய பேர் கேட்டாங்க, கொழும்புல தானே எல்லாம் திறப்பாங்க, நீங்கள் ஏன் யாழ்ப்பாணம் வந்து தந்தீங்கன்னு கேள்வி எழுப்பினாங்க. யாழ்ப்பாணம் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த பகுதி வளர வேண்டும் என்ற நோக்கம்தான். நான் போய் தொடங்கின உடனே இன்னொரு பிரியாணி கடை, நம்ம காலிஸ் பிரியாணி வந்து தொடங்கினாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் போய் தொடங்கினா நிறைய வியாபாரிங்க இங்கே வருவாங்க, ஏதாவது ஒரு வளர்ச்சி ஏற்படும் அந்த பகுதியில் அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் நான் பண்ணினேன். அவ்வளோ ஒரு பிரியாணி கடைங்கிறதெல்லாம் நான் மனசில் நினைக்கல. ஒரு தொழில் தொடங்கினா ஒருத்தருக்கு 10 பேர், 100 ஆகி 1000 ஆகி லட்சம் ஆகி அந்த ஊர் நல்லா இருக்க வேண்டும். நான் மாநாட்டில் கூட முக்கியமாக ஒரு கோரிக்கை வைத்தேன் இலங்கை தமிழர்களுக்கு, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு. நீங்கள் எல்லாம் லண்டனாக 1983லேருந்து வெளிநாடு போக ஆரம்பிச்சிட்டிங்க, பெரிய லெவலில் வாழ்கிறீங்க. முன்ன யாழ்ப்பாணத்தில் நான் ஒரு தமிழ் பிள்ளையை சாப்பிட்டு வெளியே வந்தாங்க. அந்த பொண்ணுக்கு 12-15 வயசு இருக்கும். எப்படிம்மா இருந்தது பிரியாணின்னு கேட்டேன், பேசாமே இருந்தாங்க. நல்லா இருக்கான்னு கேட்டேன், மறுபடியும் அந்த பொண்ணு பேசலை. அப்போ அவங்க அம்மா பக்கம் திரும்பினேன், எனக்கு என்னங்க அவங்களுக்கு ஏதாவது வாய் ஊமையா அந்த மாதிரி பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க, அந்த பிள்ளைக்கு தமிழே அவங்க சொல்லித்தரலைன்னு. சில மனிதர்கள் தவறுகள் உங்களுக்கு அங்கே பிடித்திருக்கும், பிடிக்காமல் போயிருக்கும். யாழ்ப்பாணத்தில் தமிழர்களை உலக மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, ஒரு மொழி தப்பு பண்ணலை, புரிஞ்சுக்கணும். புலம்பெயர்ந்த தமிழர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பத்துக்காக துயரத்துக்காக நாங்கள் வருந்தாமல் இல்லை, தமிழர்களாகிய நாம் வருந்தாமல் கிடையாது. நான் உடனே கோரிக்கை வச்சேன், முன்ன பிள்ளைங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுங்க. அது மட்டும் இல்லை, புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் யாழ்ப்பாணத்தை தூக்கி பிடிக்க முடியும். உங்கள் பகுதியில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு தொழில் செய்கிறதுக்கு பாருங்கள். இன்னமும் நான் அந்த பலாலி விமான நிலையத்திலேருந்து நான் யாழ்ப்பாணம் போகிற வழியில் பார்த்தா இன்றைக்கும் சிதைந்த வீடுகள் அப்படியே தான் இருக்குது, புதுப்பிக்கப்படலை. எவ்வளோ பகுதியில் நெடுத்தீவுலையும் பார்த்தேன், இன்னமும் அப்படியே தான் கிடக்கு அந்த வீடுகள்லாம். எல்லாம் விட்டுட்டு போன புலந்தமிழர்கள். இப்போ கண்ணகிக்கு அந்த கடற்கரோட நெடுத்தீவில் புங்குடித்தீவு கோயில் கட்டியிருக்காங்க. போனால் எல்லோரும் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக நெல்லூர் கந்தசாமி கோயிலை தான் பார்ப்பீங்க யாழ்ப்பாணத்தில். இப்போ அந்த கண்ணகி கோயில் 100 கோடியில் இலங்கை மணியில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் அதை கட்டியிருக்கிறாங்க கடற்கரை ஒட்டி. அந்த காணொலியை நான் ஆர்ஆர் தமிழ் நம்ம யூடியூப்பில் நான் ஒளிபரப்பியிருந்தேன். எல்லோரும் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தமிழர்களாகிய நம்மெல்லாம் ஒரு தொழிலை யாழ்ப்பாணத்தில் தொடங்குவது, அங்கே ஒரு இடத்தை வாங்குவது, எதிர்காலத்துக்கு உங்களுக்கு உண்மையிலேயே அது இப்போ அங்கே பொருளாதார இருக்குது. நம்ம ஊர் 1 ரூபா 3 ரூபா 33 பைசாவுக்கு செல்லக்கூடிய நிலையில் இருக்குது. இந்த நேரத்தில் இங்கே இருக்கிறவங்க போய் அங்கே சொத்து வாங்கினா உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். தமிழக வணிகர்களுக்கு சொல்கிறேன்.
ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் சரி, எனக்கு ஒரு ஆசை அந்த ஊர் வளரணுன்னு. புலம்பெயர்ந்த தமிழர்களும் உலகெங்கும் வாழும் தமிழர்கள் எல்லாம் யாழ் உடைய பகுதியில் நிறைய பேர் இப்போ யாழ்ப்பாணத்தில் கடை திறந்தவங்க கூட ஜாப்னாவில் பாலாஜி, வீரகுமார், துவாகரன் பிரான்ஸில் தொழில் பண்ணுறாங்க. யாழ்ப்பாணத்தில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க, நிறைய பண்ணியிருக்கிறாங்க. சில பேர் பண்ணாமல் இருக்காங்க. எல்லோரும் நம்ம யாழ்ப்பாணத்து மேலே கவனம் செலுத்தி அந்த போர் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்வுக்கு ஏதாவது ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். நம்மளால் முடிஞ்சதுன்னு கிட்டத்தட்ட இப்போ நம்ம சேலாராலேயே ஒரு 50 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கோம். தொடர்ந்து ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த மாநாட்டில் நான் முக்கியமாக உரையாற்றினேன். அது எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். ஒரு தமிழனா, தமிழ் பிள்ளையா இந்த மண்ணில் வேரூன்றிருக்கு என் வெற்றி. நாம் பெற்றது வெற்றி அல்ல, இந்த உலகத்துக்கே அதை கொடுக்கணும். நம்ம தமிழ் பிள்ளைங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக. ஒரு தாய் இல்லை, பணம் இல்லை, ஒரு அனாதை சிறுவன், என்னுடைய வாழ்க்கை பிற தமிழ் பிள்ளைங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் டீ கிளாஸ்களை வந்து டேபிள் துடைச்சதுலேருந்து அனைத்துமே நான் பேசிக்கொண்டு இருக்க காரணம் அதுதான். நம்ம பிள்ளைங்க, நம்ம மொழி, அதுதான் நம்ம உயிர், அதுதான் நம்மளை அடையாளம் காட்டுது, நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நம்ம ஒரு நன்றியாக தான் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை உண்மைகளை நான் சொல்லுவது. மாநாடு மிக சிறப்பாக இருந்தது. சில குழப்பங்கள் இருந்தது விமான டிக்கெட்டு போட்டதில். எனக்கெல்லாம் இங்கேருந்து அகமதாபாத்துக்கு போட்டு அப்புறம் பாம்பே போய் அங்கேருந்து பாம்பேலேருந்து மறுபடி வர வச்சாங்க. ஆமாம், என்னால் முடிந்த உதவிகளை மாநாட்டுக்கு நான் புரிந்தேன். தமிழுங்கிற அந்த வார்த்தையை கேட்டாவே நம்ம விழுந்துருவோம். அப்படி ஒரு என் பேர் தமிழ்ச்செல்வன், பிள்ளைக்கு தமிழ்ச்செல்வி, என் பேத்தி கூட தமிழ்ஸ்ரீ, என் மகனுக்கு தமிழரசன். இந்த மொழிக்கு என் பெயர்களை சூட்டினேன். நிறைய பேர் தமிழில் பிள்ளைங்களுக்கு பேர் வைங்க. மொழி என்னைக்கு வாழுதோ நம்ம வாழ்கிறோம்னு அர்த்தம். நம்ம மொழி அழிந்தால் நம்ம அடையாளம் அழிந்து விடும் என்பதுதான் உண்மை. நான் ஒரு வியாபாரியாக இருக்கிற மட்டும் இல்லை, எனக்கு அந்த தமிழ் உணர்வு உண்டு. வியாபாரிகளும் தங்கள் கருத்துக்களை பேச தயங்கக்கூடாது. எல்லோரும் முன்னுக்கு வாங்க. எல்லாருக்கும் நம்ம கருத்துக்களை தெரிவித்தோம். அது என்னமோ பிஸ்னஸ் பண்ணிட்டா பிஸ்னஸ்க்கு பாதிப்பு வந்துருமோ. எங்கள் சின்னையா கூட அன்புமணி சார் அன்றைக்கி போய் ஒரு பேட்டி கொடுக்கும்போது நான் பக்கத்தில் இருந்தேன். தமிழ் நான் பேட்டி கொடுக்க போகிறேன், கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன்னாரு. ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொடுங்க ஐயா என்ன. அது மாதிரி நமக்கு எதிர்ப்பு வரும், இல்லை ஏதாவது பாதிப்பு வரும்லாம் நினைக்காது. யாரும் நம்ம நல்ல வழியில் போகும்போது நமக்கு எதிர்ப்புகள் ஒன்றும் வரப்போகிறதில்ல, சரிங்களா? அதனால் தைரியமாக நான் பேசக்கூடியவன் தான் எந்த விஷயத்தையுமே. இப்போ கூட சிதம்பரம் கடை திறப்பு விழாவில் பாலியல் எல்லாம் இங்கே ஓப்பனாக இல்லை, எல்லாம் நம்ம பணம்லாம் தாய்லாந்துக்கு போயிடுது. ஒரு யதார்த்தமாக ஒரு சாதாரண மக்களாக என் பார்வைக்கு சொன்னால் நம்ம பணம் அங்கே போகக்கூடாதுங்கிற நோக்கம் தான் முன்னே. அந்த யதார்த்தத்தில் அதை மட்டும் தான் ஒளிபரப்பியிருக்கிறாங்க. அதை தாண்டி நான் பேசிய விஷயங்கள் வரலை. பாலியல் குற்றம் குறைவிற்கு கடுமையான தண்டனை வேணும்னு பேசியிருக்கேன். தனி மனித ஒழுக்கம் வேணும்னு பேசியிருக்கேன். உன் எண்ணங்களையும் தீய எண்ணங்களையும் ஜெயிப்பது தான் முதல் வெற்றின்னு நான் நிறைய இடத்துல பதிவு பண்ண பத்திரிகைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். கடுமையான சட்டம் வேணும், தியானங்கள் வேணும். அதுக்காக தான் யோகாங்கிறதே ஒன்று கண்டுபிடிச்சாங்க. எந்த ஒரு செயலும் தனி மனித ஒழுக்கம் இல்லை என்றால் அதை திருத்தி கொள்ள முடியாது. ஆனால் என்னால் திருத்த முடியுமா அந்த உலகத்துங்கிறத எனக்கு முக்கியம் இல்லையா?
அது மாதிரி அந்த கருத்தரித்து கூட சர்ச்சைக்கு ஆளானது. எனக்கு வந்து என்னென்னா, ஏதோ அப்பாவி பொம்பளைங்க பொம்பளைங்க அவங்கள பிடிச்சி வீடியோவில் போட்டு கைது பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய ஆளுங்கள்லாம் மறைஞ்சிடுறாங்க. இந்த நோக்கத்தில் தான் அதை நான் பதிவு பண்ணியிருந்தேன். எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது. ஒன்று, நம்ம நாட்டு பணம் நம்ம நாட்டை விட்டு போகக்கூடாதுங்கிற நோக்கம். அது மட்டும் இல்லை, நீங்கள் சாம்சங் ஃபோன் எடுங்க, தாய்லாந்து போனோம், சோனி எடுங்க, ஜப்பானுக்கு போயிடும். அதேமாதிரி ஓபோ, இந்த விவோ கூட இந்தியா ஃபோனுன்றாங்க. கண்டிப்பாக 30% தான் இந்தியா பணம், 70% அது சைனாவுது. இன்றைக்கி பர்னிச்சர் ஹோட்டலுக்கு எடுங்க, எல்லாம் சைனா மெட்டீரியல் தான். நம்ம இந்தியாவில் நம்ம பணம் வெளியே போகக்கூடாது. இதில் மட்டும் இல்லை, கிழக்கு விஷயத்தில் மட்டும் நான் சொல்லலை, பொருளாதாரத்துலையும் சொல்கிறேன். நீங்கள் ஆப்பிள் போன எடுங்க, அமெரிக்காவது, எது நம்மகிட்ட இருக்குது இல்லையா? நம்ம உள்நாட்டு உற்பத்தி பண்ணி, நான் சொல்லியிருக்கேன், இந்தியாவில் உள்நாட்டு என்ன இல்லை, இந்த நாட்டில் விவசாயத்தை பெருக்கி 66 நாட்டில் உலகத்தில் விவசாயம் கிடையாது. நம்ம விவசாயத்தை ஏற்றுமதி பண்ணி அந்நிய பணங்களை ஈர்ப்பதற்கு சுற்றுலாத்தலங்களை மேம்படுத்தி அந்த சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இங்கேருந்து ஒரு ஃபோட்டில் போகணும்னா நம்ம ஊரில் அங்கே கிடையாது. இவ்வளோ பெரிய கடற்கரை கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் இருக்குது. நம்ம அதில் போனோம்னா தாய்லாந்தோ இல்லை பக்கத்து ஊருக்கு தான் போய் அதை மோட்டர் மாதிரி ஓட்டு இங்கே இருந்தால் எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய பேர் கப்பலில் போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. இப்போ நாகப்பட்டினத்துலேருந்து இலங்கை கப்பல் போகுது. ஒரு நம்ம ஹார்பரில் கூட ஒன்று ஓப்பன் பண்ணி கடலுக்குள்ளே ஒரு 2-3 மணி நேரம் அப்படி சுற்றி காட்டினா நல்லா வரவே நல்லா இருக்கும். வர டூரிஸ்ட்டுக்கும் நல்லா இருக்கிறத என்னுடைய கருத்து. அந்த நோக்கத்தில் தான் நான் சொன்னேனே தவிர ஒருத்தர் கெட்டு போகணும், இல்லை நல்லவங்களாம் கெட்டு போயிடணும், எல்லோரும் அதில் போங்க அப்படின்னு அது பொருள் அல்ல. போகிறவங்க நம்ம என்ன செய்ய முடியும்? பாதிக்கப்பட்டவங்க ஏதோ வயிற்று பொழப்புக்கு கடைசி காலம் இங்கே எவ்வளோ பேர் உதவி பண்ணிடுறாங்கல்லாம், ஏதோ அது உடம்பை விற்று கடைசியாக அது வயிற்று பொழப்புக்கு தன் பிள்ளைங்களுக்கோ நோய்வாய்ப்பட்ட தாய் தந்தைக்கோ தப்பு செய்கிற பொம்பளைங்க ஏன் கைது பண்ணுறீங்க அப்படி தான் நான் அந்த கருத்து. அது அதனுடைய பொருள் தான் அது. அது எப்படி வேணாலும் திருத்து பேசலாம். ஏன்னா சுதந்திர உலகம், வாய்க்கு பூட்டு கிடையாது, நாக்குக்கு நரம்பு கிடையாது. எதை வேணாலும் பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம். அதை பற்றி கவலைப்படக்கூடியவனா இல்லை. நான் கடுமையான உழைப்பாளி, நான் பார்க்காத கஷ்டம் கிடையாது. என் உயிரையே மீட்டு எடுத்து வந்திருக்கிறேன். நான் மரணத்தையும் முத்தமிட்டவன். நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் என்னை கடுகளவு பாதிக்காது. நான் ஒரு மேரேஜை கூட ஒரு இலங்கை தமிழச்சி ஒரு விபதைக்கு தான் வாழ்வு கொடுக்கணும் மனசார நினச்சவன். சிறு வயசில் நான் ஹோட்டலில் பணிபுரியும் போதே நான் அந்த ஆர்வத்தில் தான் பேசிக்கிட்டு இருப்பேன். நான் அப்படிப்பட்ட ஆள். யாரையும் அவங்க விபச்சாரியை கூட நான் கஷ்டவாளின்னு தான் பார்ப்பேனே தவிர அவங்களை இழிவாக நான் பார்க்குற ஆள் கிடையாது. பரிதாபப்படுவேன், எடுத்து பணத்தை கொடுத்துருவேன். ஆமாம், ஏழைங்களை பார்த்தாவே என் மனசு தாங்காது. இலங்கையில் கூட ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வெளியே வரேன், ஒரு கை குழந்தைய வச்சுட்டு கையில் கட்டு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கு. அது எவ்வளோன்னு கூட தெரியல, நான் அள்ளி கொடுத்துட்டு தான் வந்தேன். கொடுக்கறதுக்கு என்ன கூடாது. நான் பாத்ரூம் போகிறேன் நம்ம ஏர்போர்ட்டில் உள்ள ஒருத்தர் என்னை பார்த்தோன்னே வணக்கம் வச்சுட்டு அந்த பாத்ரூம் ஓடி நாப்கின் போட்டு துடைக்கிறார். என் பாக்கெட்டில் பணம் இல்லை, என் பிஏட்டு வெளியில் பணம் இருந்தது. விமானத்துக்கு செல்லக்கூடிய நேரம் கேட்டு ஒன்றா ரெண்டான்னு தெரில, அது உள்ளே இருக்கிறேன் நான் 6ன்னு நினைக்கிறேன். நான் ஓடி போய் இருங்க நான் வரேன்ட்டு என் பிஏட்ட அந்த பணத்தை வாங்கிட்டு போய் அவர்கிட்ட ஒரு 200 ரூபா கொடுத்துட்டு தான் போனேன். அப்போ தான் என் மனசாருது, ஐயோ இல்லையே, அவர் என்ன ஒரு கழிவறையில் இருக்கிறவர் தானே, நான் அலட்சியப்படுத்தலை. அது மாதிரி தான் யாழ்ப்பாணத்துக்கு போனாலும் அங்கேயும் அப்படி தான். இதெல்லாம் இயற்கை குணம். இதை ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஒரு கருத்தை தெரிவிக்கும் போது ஒருத்தர் கெட்டு போகணும் பாதிக்கணுங்கிறேன் எனக்கு துளியும் கிடையாது. அதேமாதிரி என்ன தாக்குறோம்னு உங்களை இழிவுபடுத்திக்காதீங்க, தரம் தாழ்ந்து பேசாதீங்க. விமர்சனத்துக்கு விமர்சனம் வைங்க, பதிலுக்கு பதில் கொடுங்க, கருத்துக்கு கருத்து இழுங்க, குடும்பத்தில் இழுக்காதீங்க. ஏன்னா பதிலுக்கு நானும் நீ குடும்பத்தில் இழுத்த நான் இழுத்தனா உன்னுடைய தாய் என்னுடைய தாயாக நினைக்கூடியவன், உன் மனைவியை நான் சகோதரியாக பார்க்கக்கூடியவன், உன் பிள்ளைகளை என் தமிழ் பிள்ளைங்கன்னு நான் பார்க்கக்கூடியவன். அப்படின்னா நான் தரைக்குறைவாக பேச மாட்டேன். என்னை பேசினாலும் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அப்துல் கலாம் ஐயா தான் சொல்லுவார், தப்பு செய்கிறவனெல்லாம் எல்லார் முன்னாடியும் தண்டிச்சு விட்டோமா அவமானப்படுத்திட்டு அவனை எப்படி திருத்த முடியும் அப்படின்னு கேட்பார்.
உங்களுடைய
தப்பை கூட சாதாரண தப்புகள்லாம், எல்லா தப்பையும் இல்லை, சில தப்புகளாக மன்னிக்கலாம். நான் தவறாக சொல்லியிருந்தால் எனக்கு அறிவுரை கூறுங்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடியவன்.
இந்த யூடியூபர் பாரிசாலன் உங்களுடைய கருத்தை விமர்சித்திருக்காரு, தப்பு தப்பா பேசுறீங்க, வியாபாரத்தை மட்டும் பாருங்க அப்படின்னு.
யார்?
யூடியூபர் பாரிசாலன்.
ஆமாம், தப்பானா குடும்பத்தை இழுத்து பேசியிருக்காரு. அவருக்கு பதில் அவர்கிட்டயே இருக்குது. நான் தான் சொல்லிட்டேனே, அவருடைய தாய் என் தாய், அவர் மனைவி என் சகோதரி, அந்த குழந்தைங்க என் பிள்ளைங்க. அவருக்கு வேணால் எனக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு நினைக்கலாம். நான் தமிழ் உறவுகளையே குடும்பமாக நினைத்து வாழக்கூடியவன். அதனால் அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பக்குவத்தை நீங்கள் கொடுங்க, அது உங்ககிட்டயே விட்டுறேன். அப்படின்னா தொடங்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிற இடத்துல இருக்கிற தலைவர்கள்லாம் அவர் அப்படி சாடுவாரா? கல்கத்தாவில் தொடங்கப்பட்டிருக்கு, டெல்லியில் இருக்குது. டெல்லியில் யார் ஆட்சியில் இருக்கிறான்னு தெரியும். அவங்களுக்கெல்லாம் அவர் சொன்ன கருத்து பொருந்துமா? நடத்தி கொண்டிருப்பவங்களை கேட்குறேன், அவர் கருத்து பொருந்துமா? இருக்கட்டும், அவர் என் அன்பு தம்பி, நல்லா பேசுவார், திருவள்ளூர் மேலாம் நல்ல மதிப்பு கொண்டவர், தமிழ் பற்று உள்ளவர், இல்லை நல்லா பேசக்கூடிய ஒரு வாழ்த்துக்கள். அவருக்கு புரியாது.
சார், இந்த மாநாட்டில் முக்கியமாக என்னென்ன விவாதம் நடைபெற்றது? முக்கியமாக என்ன தீர்மானங்கள்
விமானங்கள் தங்கர் பச்சான் பேசினார், தமிழனே எங்கள் ஆட்சியில் இல்லைனார், கடுங்கண்டனம் எழுந்தது, ஒரு விவாதமாகி போச்சு அங்கே. அப்புறம் இன்னொருத்தர் வந்து யாழ்ப்பாணம்னு பேசக்கூடாது, இலங்கைன்னு தான் பேசணுன்னாரு. அந்த இலங்கையில் எங்களை சமமாக நடத்தலாம் தாண்டா நாங்கள் போராட்டம் தொடங்கணும், அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. இதெல்லாம் அங்கே நடந்தது. சும்மா ஒரு வாய் தகராறு. அந்த மாதிரி எங்களுக்கு சமம் இல்லையே, அரசு வேலை வாய்ப்பில் இல்லை, கல்வியில் 100க்கு 100 மார்க் எடுத்திருந்தால் தான் வேலை வாய்ப்பு, சிங்களவர்கள் வந்து பாதி மார்க் எடுத்திருந்தாலே வேலை வாய்ப்பு, அப்புறம் எப்படி நாங்கள் தமிழ் பேசாமல் இருக்க முடியும், இலங்கை வாதின்னு எங்களை சொல்லிக்க முடியுங்கிற கருத்தெல்லாம் அவங்களுக்குள்ள புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு வாதானது. தங்கர்பச்சான் அந்த கருத்தை சொன்னபோது அவருக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது. அவர் நிறைய பேசினார் தங்கர்பச்சான். அந்த மாதிரி நிறைய மாநாட்டு கட்டுரைகள்லாம் இருந்திருக்கணும்னு பேசினார். ஆனால் பத்தலை காலங்கள் நேரம் போதில் நிறைய பேர் பேச வாய்ப்பு கிடைக்கல. மாநாட்டில் நிறைய பேச இருந்தாங்க. 2 நாள் பத்தலை, அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த மாதிரி சிறு சிறு சலசலப்புகளும் இருந்தது. அதில் எழுச்சி தமிழர் நல்லா 3 நாள் இருந்து உரையாற்றினார், ஒற்றுமைக்காக பேசினார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கும் சில ஆலோசனைகள் சொன்னார். நான் சொன்னேன் இல்லையா, புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து இப்படி தமிழை கூட சொல்லிக் கொடுக்காம பிள்ளைங்களை வச்சுருக்கிறாங்கன்னு. அப்பா அவரு எனக்கு சொன்னார் அண்ணன். உடனே நான் தனியாக கூப்பிட்டு அனைத்து தோளில் கை போட்டு சொன்னார், நான் ஜெர்மனியில் ஒரு மாநாட்டில் கலந்துக்கிட்டேன். பிரபாகரனுடைய தேசிய தலைவருடைய படம் அவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சுருந்தாங்க. நான் ஒரு யதார்த்தமாக கேட்டேன் அந்த குழந்தைகிட்ட, ஒரு 5 வயசு 10 வயசு இருக்கும்னு சொன்னானுங்க நினைக்கிறார் அவர், நினச்சி கேட்டிருக்காரு. இந்த யாருன்னா தெரியாதுன்னு சொல்லிச்சான், இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு. அப்போ தான் இந்த புலம்பெயர்ந்த நீங்கள் தான் உங்கள் மண்ணை காக்கக்கூடியவர்கள். மனிதர்கள் மேல் கோபம் இருக்கலாம், மொழி மீது மண் மீது நீங்கள் கோவிச்சுக்கவே கூடாது. புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்த மாதிரி சுவாரஸ்யங்கள்லாம் அங்கே நடந்தது. நிறைய உணவு முறைகளை பார்த்தேன். இங்கே கிடைக்காத லேப்டாப், பெரிய பெரிய லேப்டாப்பில் வீடியோவாக போட்டு விட்ருந்தேன், பார்த்துருப்பீங்க. ஆனால் விலை ரொம்ப கடிமை, கொஞ்சம் ஏமாத்துறாங்க மக்கள். எப்படி ஒரு அமெரிக்காவுக்கு எதிராக போராடிய வியட்நாமில் வந்து நம்ம ஊரை விட எல்லாமே ஒரு 4 மடங்கு அதிகமாக தான் இருக்குது விலை. இங்கே 100 ரூபானா நம்ம தமிழகத்தில் தான் ஒரு 10 ரூபாய்க்கு கூட இட்லி சாப்பிடலாம், ஒரு 50 ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிட்லாம். அங்கெல்லாம் அப்படி இல்லை, விலையேற்றம் கொஞ்சம் கடுமையாகவே இருக்குது. விலையெல்லாம் பேசி தான் வாங்க வேண்டியது இருக்குது. அவங்களுக்கு இங்கிலீஷு எதுக்குறோம்னுட்டு எல்லா போர்டுமே இங்கிலீஷில் தான் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு டிராக்டரை விட்டு கூட ஒரு இடம் போனோம்னா அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாகுது. ஃபஸ்ட்டு நம்ம மொழியை பேசி அவர் செல்ஃபோனில் வாங்கிட்டு அப்புறம் அவர் மொழியில் போட்டு பார்ப்பார். இப்படி தான் பயணிக்க வேண்டியதாக இருக்குது. எதுவுமே நம்ம பேசுகிறது அவங்களுக்கு புரியல. அதனால் ஒரு மொழியை கற்றுக்கிறதுல ஒரு ஆங்கிலம் கற்றுக்கிறதுல தப்பு இல்லைன்னு நான் பதிவு பண்ணினேன். அப்போ அவர் சொன்னார், நாங்கள் சைனாவையும் கம்யூனிஸ்டையும் நினச்சே வாழ்ந்துட்டோங்க, ஆனால் எங்கள் பிள்ளைங்க இப்போ ஆங்கிலம் கற்றுக்குதுன்னு சொன்னார். எனக்கு வண்டி ஓட்டுநர் வந்து அவரோட இதில் நம்ம தமிழில் கேட்குறத அப்படி தமிழில் ஆன்சர் கொடுக்குது. அதுக்கெல்லாம் பதிலளித்தாங்க. ஆனால் மிக தெளிவாக விவரமாகவும் சுறுசுறுப்பாக இருக்குங்க. நிறைய கீரைகள் எடுக்கிறாங்க. அவங்க எந்த ஒரு நான்வெஜ் பொருள் எடுத்தாலும் கீரைகள் இருக்குது. எதுலேயுமே கீரை இல்லாமல் இல்லை, பச்சை காய்கறி இல்லாமல் இல்லை, சலாடு இல்லாமல் அவங்க சாப்பிட்றதில்ல. இப்போ ஒரு 100 கிராம் மீட் இருக்குன்னா அது ஒரு 100 கிராம் சமமாக வெஜிடபிள்ஸ் எடுக்கிறாங்க. இப்போ நம்ம வறுத்து ஃப்ரை பண்ணி 65 அப்படியே தின்றோம். எலுமிச்சை பழம் வெங்காயம் வெங்காயம் மச்சமாக கூட அதை நம்ம பயன்படுத்துகிறோம். அவங்க எல்லாமே அந்த ஃபுட்டு வந்து ஹெல்த்தாக எடுக்கிறாங்க. அவங்களுடைய உணவு முறை சாதாரண ஒரு தள்ளுவண்டி மாதிரி நம்ம இங்கே சொல்கிறோம் இல்லையா, அங்கே என்ன வைக்கிறாங்கன்னா ஒரு நல்ல அந்த பண்ணு கூட டைட்டாக இல்லை, நல்ல முறுமுறுன்னு. அது கூட நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளேயே ஒரு வெண்டைக்காய், ஒரு வெள்ளரிக்காய், கொஞ்சம் கோஸு, கொஞ்சம் வறுத்த பன்றி இறைச்சி. அங்கே பன்றி இறைச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது. வெள்ளை பன்றி ரோட்டோரம் சாலை ஓரம் எல்லாமே அதுதான். அதை வச்சு தான் ஒரு பர்கர் மாதிரி ஒரு அம்மா விற்கிது. அது எவ்வளோக்கு வாங்கினார்? ரமேஷ் தான் வாங்கினார்னு நினைக்கிறேன். ரமேஷ் இருக்காரா? ஒரு நம்ம ஊர் காசுக்கு ஒரு அதுவே 200 ரூபா வருது அங்கே. நம்ம ஊரில் ஒரு பரவாயில்ல, அது மீட் இருக்குதுல்ல உள்ள. பீஃப்னா பீஃபு, இந்த மாதிரி பீஃபும் இது தான் அதிகம். ஆமக்கறி நிறையா இருக்குது. ஆமாம்.
மாநிலம்
தவிர்த்து வேற எந்தெந்த இடத்துல கிளைகளை மொத்தமாக?
இந்த இப்போ டெக்டாஸில் ஒரு 100 கார் பார்க்கிங் கூட ரெடி ஆயிடுச்சு. நாளை கொழும்பு முழுவதும் ஒப்பந்தமாகுது. நான் அதுக்கு தான் கொழும்பு போகிறேன். கொழும்புனா யாழ்ப்பாணம் போகிறேன். அங்கே தான் மீட்டிங் வச்சுருக்கேன். ஓய்வு கிடைக்கும் முதல்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அமைதியான இடம் அந்த யாழ் நகர். அங்கே போயிடுவேன். ஏன்னா 1 மணி நேரம் தான் நம்ம ஊர்லேருந்து டெய்லியும் 2 ஃப்ளைட் இருக்குது. நாளைக்கு போயிட்டு அக்ரிமெண்ட்டு போடுறோம். கன்னடா, மலேசியா நேற்று காலையில் சிங்கப்பூர் மலேசியாவும் புக் ஆகிடுச்சு. என்ன இதில் நான் தேர்ந்தெடுக்கணும்னா, பணம் இருந்தால் தொழில் பண்ணிட முடியாது. தொழிலில் அனுபவம், தொழிலாளர் வழி நடத்த தெரியணும், வர வாடிக்கையாளரை மதிக்க தெரியணும், பொருளுடைய தரம் தெரியணும், பர்ச்சேசிங் தெரியணும். இத்தனையும் சார்ந்தது தான் ஒரு தொழில். வெறும் பணம் போட்டு கடை நடத்துகிறவங்களுக்கு நான் அனுமதிக்கிறது இல்லை. ரொம்ப பெரிய ஆளுங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ஹோட்டல் தொழிலில் கஷ்டம் நஷ்டம் இருக்குது. நின்று கவனிச்சாதான் அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏதோ பணத்தை போட்டால் 4 பேர் உள்ளே வச்சுட்டு ஒரு சிறு தொழில் அப்படி போக முடியாது. இருக்கிற 5 ஸ்டார் அதோடைய ரூல்ஸ் வேறு. சிறு தொழில் புதுசாக தொடங்குறவங்க அனுபவம் இருக்கிறவங்களா பார்த்து, ஏற்கனவே ஹோட்டல் நடத்துகிறவங்க நேம மாற்றிக்க பார்ப்பாங்க. கேட்ரிங் சர்வீஸ் இருக்கிறவங்க அனுபவம் இருக்கும். ஏன் நம்ம சேலம் மாறாரு. அதனால தான் இவ்வளோ தாமதமாக நான் தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன். இல்லைன்னா போன இதுக்கே இந்த 6-7 மாதத்துலேயே ஒரு 20 கடைகள் மேலே ஓப்பன் ஆகிருக்கு. நான் எந்த டிமாண்டும் அவங்கள வைக்கிறதில்ல. அவங்களுடைய தரம்னா அவங்ககிட்ட இந்த விஷயங்கள்லாம் இருக்கா, நிர்வாகம் பண்ணக்கூடிய விஷயம், பொருளை பற்றி தெரியுதா, மட்டன்னா என்ன, சிக்கனை இப்போ எனக்கு தெரியும், வர ஆடுனா என்ன, குறும்பாடுனா என்ன, செம்பிளி ஆடுனா என்ன, பல்லுப்பட்ட ஆடு எது எல்லாமே நம்ம சிறு வயசுலேருந்து நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரியும். அந்த கறியோடைய கலர் பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிருது இதுன்னு. இத்தனை ஆடு இருக்குது நம்ம ஊர்லேயே. நம்ம திருநெல்வேலியெலாம் போயிட்டால் கொடியாடு, இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா திருவண்ணாமலையெல்லாம் செம்பிளி, எங்கே மேச்சேரி பார்த்தீங்களா வெள்ளாடு, சேலம் ஃபுல்லாக தரம் தெரியும் நமக்கு. நாட்டுக்கோழி, அது நாட்டுக்கோழியே பிரைலர் இருக்குது. வளர்ப்பு நாட்டுக்கோழி இல்லாமல் அதிலேயும் பிரைலர் வந்துருச்சு. அந்த கோழியும் எங்களுக்கு ரகம் தெரியும். இப்படியெல்லாம் கொஞ்சம் அனுபவம் இருக்கான்னு நான் பார்ப்பேன். ஏன்னா அவர் ஏமாந்துடக்கூடாதுல்ல. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த கடையில் சாப்பிட்டேன் வாமிட்டாச்சு மயக்கமாச்சும்பாங்க. யாரோ தப்பு பண்ணியிருப்பாங்க கறி கடையில், அவர் மாட்டிக்குவார் இல்லையா? அதனால் இது விழிப்புணர்வு அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க டீமாக இருந்து கடையை கவனிப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து கொடுத்துட்ருக்குறேன்.
சார், அதாவது இப்போ மாநிலத்தில் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்க தமிழ் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி மொழி தான் முக்கியம் அப்படிங்கிறீங்க. மும்மொழி கொள்கைங்கிற ஒரு இஷ்யூ வந்து பெருசா போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து?
அதாவதுங்க, எங்களை மாதிரி பிஸ்னஸ்க்கு எங்களுக்கு அது தேவை. வளர்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு தமிழ்ங்கிறது நம்ம தாய்மொழி, அதை வச்சுக்கிட்டு நீ எதையும் கற்றுக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அண்ணாவாக இருக்கட்டும், பெரியார் காலமாக இருக்கட்டும், எந்த காலத்துலையும் தலைவர்கள் என்ன சொன்னோம்னா அவங்க இஷ்டப்பட்டதை படிக்கிட்டு நீங்கள் ஒரு கட்டாயப்படுத்தாதீங்கிறது தான் நம்ம தலைவர்கள் சொல்கிறாங்க. யாரும் ஹிந்தி படிக்காமல் இல்லை, யாரும் இங்கிலீஷ் படிக்காமல் வேண்டான்னு எந்த தலைவரும் சொல்லல. அவங்க விருப்பம், நீங்கள் ஏன் அதை சட்டமாக்குறீங்க அப்படிங்கிறதுக்கு. இது என்னை பொறுத்தவரை ஒரு பிஸ்னஸ் மேனாக கேட்டால் நான் மொழி தெரிஞ்சுக்கிட்டால் தப்பு இல்லை. நம்ம தாய்மொழி அண்ணா சொல்லியிருக்காரு, கண் போல ஆங்கிலம் கண்ணாடி போலன்னு. தாய்மொழியை கண்ணாவும் கண்ணாடின்னு சொல்லியிருக்காரு இங்கிலீஷை. அப்படி தான் அன்றைக்கி அண்ணா சொன்னார். இன்னும் மும்மொழி இந்தி கற்றுவாசி எங்கள் மாதிரி பிஸ்னஸ் மேனுக்கு எல்லாருமே இங்கே இருக்கிற பிஸ்னஸ் மேனுக்கு ஹிந்தி தெரியும். நீங்கள் இங்கே தான் அதை பேசுகிறோம். இப்போ கர்நாடகாலே ஹைதராபாத்தை போனால் எல்லாருமே ஹிந்தி பேசுவாங்க.
தமிழகத்தில் மட்டும்தான் நாம் நேருக இருக்கிறோம். இன்னொரு விஷயம் கூட, அவன் ஆங்கிலம் வாழணும்னு எங்கேயும் போராட்டமே நடத்தலை, அது வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. புரியுதுங்களா? நான் சொன்னேன், இதை வேறு சொல்லிவிட்டு ஏதாவது சர்ச்சையாக்க போகிறாங்க. எதை பேசினாலும் உண்மையை பேச முடியல, நிஜத்தை பேசினா. இப்போ ஆங்கிலம் வாழணும்னு எங்கேயாவது போராடி இருக்கானா எவனாவது? இங்கே அதுக்கு அவனுக்கு பாருங்கள், நம்ம சீட்டு கேட்கறதுலேருந்து வெளியில் பேசுகிறாங்க எல்லோரும். அவங்க பிள்ளைங்களை மறைமுகமாக கற்று தான் கொடுக்குறாங்க. நிஜம் அதுதான். தாய்மொழியை வச்சுக்கிட்டு இன்னொரு மொழியை நீ நேசி, தப்பே கிடையாது. அதை கட்டாயமாக்குவ தான் தடுக்கிறாங்க. அது அரசியலுக்கு உள்ள பிரச்சனை. நான் ஏதாவது சொல்லி இவர் ஏன் பிரியாணி விற்கிறவர் இதெல்லாம் பேசணும் கமாண்டு போடுவானுங்க நம்ம பயிலுங்க. அதனால் தப்பு இல்லை, ரெண்டு மொழி தெரிஞ்சுக்கலாம். அதை கட்டாயமாக்கும் போது தான் பிரச்சனை வருது, வேறு ஒன்றும் இல்லை. கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ சிபிஎஸ் ஸ்கூல்லலாம் சீட்டு கிடைக்காம அலையிறாங்க. ஆமாம், குட்ஷை போட்டு சீட்டே கிடைக்காது. எங்கே? ஊட்டியில், கொடைக்கானலில் எல்லாம் பெரிய இடத்து பிள்ளைங்களாம் எங்கே படிக்குதுங்க? எல்லாம் இந்த ஏழைகளை ஏமாத்துறது, அவ்வளோதான்.
தமிழகத்துல கட்டுமான தொழில் ஆரம்பிச்சு மிகப்பெரிய ஹோட்டல் வரைக்கும் எல்லா இடங்களிலும் வடமாநில தொழிலாளர்கள் வந்து அதிக அளவில் பணிக்கு வந்துட்டாங்க. அதை பத்தி
அதான் சொல்லுவாங்க, அதுதான் தமிழகத்தினுடைய வளர்ச்சி. தமிழகத்தினுடைய வளர்ச்சி 1967க்கு காமராஜருடைய ஆட்சி போய் 10 வருஷம்லாம் ஆண்டு முடிச்ச வேட்டி இறுதியாக இந்த 50-55 ஆண்டில் நார்த்தில் இருக்கிறவங்க காங்கிரஸோ பிஜேபியோ தமிழகத்தை ஆளலை. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க அங்கே போய் பாம்பேயில் அன்றைக்கி வேலை பார்த்தோம், மலேசியாவில் போய் வேலை பார்த்தோம், பர்மாவில் போய் வேலை பார்த்தோம் அப்படிங்கிறது போய் இப்போ இருக்கிற தமிழ் பிள்ளைங்களாம் நான் கனடாவில் இருக்கிறேன், அமெரிக்காவில் இருக்கேன், ஜெர்மனியில் இருக்கிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம். நம்ம பிள்ளைங்களாம் எல்லாம் முதலாளி ஆகிட்டாங்க. அதனால் ஒன்றும் குற்றம், எல்லாம் படிச்சிட்டோம். இன்றைக்கி இந்தியாவிலேயே அதிகம் படித்தவங்க நம்ம தான். ஆண்களில் 55%, பெண்கள் 73% படிச்சிருக்கிறோம். தமிழ் தான் அதை சாதிச்சிருக்குது. சில பேர் தமிழ் தேசியம் திராவிடம் அதை பற்றி எனக்கு புரியல. எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது நல்லது. மக்களை பிரித்து அரசியல் பண்ணக்கூடாது. 4 பேர் வேணும்னு அரசியல் பண்ணோமா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். தண்ணி வேணும்னா பக்கத்தில் கேட்குறோம். அப்புறம் நம்ம அவங்களெல்லாம் நம்ம பேசாமல் நாகரீகமான முறையில் எதையும் சாடலாம், கருத்துக்களை தெரிவிக்கலாம், தவறு இல்லை. என்னை பொறுத்தவரை இந்தியாவிலேயே நம்ம தான் அதிகம் படிச்சிருக்கிறோம். இந்தியா நீங்கள் சராசரி படிப்பு பார்த்தீங்களா, உலக அளவில் நம்ம பார்த்தோமா ஒரு 26% தான் இருக்கிறோம். இதில் ரொம்ப பின்தங்கிய படிப்பில் மாநிலம் வந்து பீகார். நம்ம முன்னணியில் இருக்கிறோம். ரெண்டாவது கேரளா இருக்குது. அந்த அளவுக்கு போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி வெளி மாநில தொழிலாளர்கள் யாரும் இல்லை, நம்ம இந்தியர்கள் தான் அவங்களும். நம்ம இந்திக்காரன்ட்டு நினச்சிட வேண்டாம். ஆள் பற்றாக்குறை இருக்குது. இங்கே நம்ம பிள்ளைங்க வந்து எல்லாம் படிச்சுட்டாங்க, பெரிய பெரிய வேலைக்கு எல்லாம் வெளிநாட்டுக்கு கேட்குறாங்க. என்கிட்ட கேட்குறீங்களா வெளிநாட்டுக்கு தான் போகணுங்கிறாங்க. ஆமாம், எல்லாம் எடுத்தோன்னே இப்போ தமிழ்ச்செல்வன் தள்ளுவண்டி போட்டார், முதலாளி ஆகிட்டார். அப்போ நம்ம மட்டும் ஏன்டா முதலாளி ஆக முடியாதுங்கிற வேகம் அதிகமாக இருக்குது, முதலாளி ஆகணுங்கிற வேகம். அதனால் வட மாநில தொழிலாளர்கள் நம்ம விரும்ப வேண்டிய நிலையில் இருக்கிறோம். தடுக்க முடியாது அதெல்லாம். இப்போ கூட எங்கள் அண்ணன் சீமான் சொல்லிட்டு இருந்தார் ஒரு கட்டத்தில், வெளி மாநிலத்துக்கெல்லாம் துரத்தி அடிக்காமல் விட மாட்டேனாரு. இப்போ என்ன ஒரு முடிவு எடுத்து விட்டாருன்னா, அவனுங்களுக்கு ஓட்டு உரிமை மட்டும் கொடுத்துறாதீங்க, வேலை பார்த்தா பார்த்துட்டு போகிறான் இருக்காரு. அப்படி எப்படி கொஞ்சம் மாறும் காலங்கள்.
நீங்க எப்ப அரசியல் வர?
நானா அரசியலில் தான் இருக்கேன்.
என்ன
என் விமர்சனத்தெல்லாம் பாருங்கள், ஒரு அரசியல்வாதி கூட அவ்வளோ இருக்காது.
எல்லாருமே கட்சி ஆரம்பிச்சு இதுன்னு வராங்க.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சு.
நீங்க ஏதாவது கட்சியில சேர விருப்பம் இருக்கா, இல்ல புதிதா கட்சி ஆரம்பிக்க?
அம்பேத்கரும் பெரியாரையும் ஊட்டிய உணர்வு நம்ம ரத்தத்தில் இருக்குது. அண்ணா காட்டிய வழி, புரட்சியாளர் எம்ஜிஆர் பண்ண அந்த சத்துணவு திட்டம், ஜெயலலிதா பண்ண அந்த நாட்டு லாட்ரி சுதந்திர லாட்ரி ஒழிப்பு, கலைஞரையா செஞ்ச அந்த சாதனை, மனிதன் மலத்தை மனிதனே அள்ள வேண்டும் என்பது இல்லாமல் அதுக்கு ஒரு செப்டி டேங்கை கட்டி மனிதனை ரிக்ஷாவில் இழுத்துட்டு ஓடன, காலில் கோணியை சுற்றிட்டு அந்த சுடு ரோட்டில் இழுத்துட்டு போன நிலையை மாற்றி இந்தியாவிலேயே இலவச மின்சாரத்தை அறிமுகப்படுத்தியவர். நான் நல்லது பண்ணதை பார்க்குறேன். கர்ம வீரர் காமராஜர் 32,000 ஆரம்ப பள்ளியும் 12,000 மேல்நிலைப் பள்ளிகளையும் எத்தனையோ அணைக்கட்டுகளையும் அமைத்த மாபெரும் தலைவர். அவங்க செஞ்ச நன்மையில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ அரசியலில் தான் இருக்கிறோம், சரிங்களா? அதனால் புதிய அரசியல் நானும் வந்து இருக்கிற ஒரு இன்னொன்று ஒரு 20-30 பேர் தான் ஓட்டு போடாமல் இருக்கிறாங்க. அரசு ஊழியர்களாக ஏதோ ஒரு பிரிவில் இருக்காங்க. எல்லோரும் கட்சியில் இருக்கிறாங்க. இருக்க வர தலைவரும் நல்லது செய்யட்டும், பேசுகிறதையும் நல்லதாக செய்யட்டும். இப்போ அரசியலில் தான் இருக்கிறேன் நான். சொல்லியிருக்கேன், நான் பத்திக்கு பெரும்பாலும் பகுத்தறிவுக்கு என் பெரியார் இருந்தாங்க. அரசியல் தானே அது. அப்புறம் என்ன அரசியல் வேணும்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொன்ன அண்ணாவை தெரியும் எனக்கு. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யுன்னு சொன்ன அம்பேத்கரை தெரியும். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்ன தந்தை பெரியாரை தெரியும். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள்னு சொன்ன நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவை நான் படிச்சிருக்கிறேன். இதுக்கு மேலே என்ன வேணும்? இன்னும் தமிழர்கள் நம்ம சுந்தர் பிச்சை இருக்கார். இன்றைக்கி நமக்கு அடையாளமாக உலகத்தில் ஒரு மாபெரும் தமிழன். நம்ம அப்துல் கலாம் இந்தியாவுக்கே வழிகாட்டிட்டு போயிருக்காரு. அணு கண்டுபிடித்த ஒரு மாபெரும் தமிழன் ஜனாதிபதியாக வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம நினச்சி தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன அரசியல் என்றது எதிர்பார்க்குறீங்க? வேறு இதுக்கு மேலே ஏதாவது சொல்லணுமா? அரசியல் எனக்கு தெரியும். நன்றி, வணக்கம். வசையாளர்கள் வாழ்க என்று அண்ணாவினுடைய பாஷையில் நான் எந்த கருத்துமே பட்டபடியாக நான் பண்ணால் நான் சொல்லிவிட்டேங்கிறக்காக அது நிற்க போதா, அது வராமல் போயிட போதா? கண்டிப்பாக நன்றி. ஊடகவியலாளர்களுக்கு, பத்திரிகையாளராகிய உங்களுக்கு என்றைக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் பதிவு பண்ணுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.